அனைவருக்கும் வணக்கம். பழந்தமிழரின் வாழ்வியல் முறைகள். சாலாவணி, தமிழ்துறை உதவி பேராசிரியர், காமதேனு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, sathyamangalam. சங்க இலக்கியங்கள். இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மொழி தமிழ் மொழி. இம்மொழியின் தொன்மை சிறப்பு வாய்ந்த இலக்கியங்கள் சங்க இலக்கியங்களாகும். மற்ற மொழிகளில் இல்லாத சிறப்பு இம்மொழியில் அமைந்துள்ள பொருள் இலக்கணமாகும். இவ்விலக்கணத்திற்கு சான்றாக திகழ்பவை சங்க இலக்கியங்களாகும். இலக்கியம் என்பது மனித வாழ்க்கையை பிரதிபலிக்கும் கால கண்ணாடி. இது வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. மொழியை ஊடகமாக கொண்டு விளங்குகிறது. இலக்கியம் மனிதனை மனிதநேய பண்புகளுடன் வாழ வழிவகை செய்கின்றது. மனித வாழ்க்கையை அழகாக சொல்லும் போது இலக்கியம் பிறக்கின்றது. சங்ககால மக்கள் தொழில்நுட்பத்துடனும் அழகியல் உணர்வுடனும் நிலத்தில் நிலவும் தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றவாறு வாழ்க்கை முறையை அமைத்திருந்தனர். தக்கய எளிய மக்களின் உணவு, உடை, கல்வி, ஈகை, நம்பிக்கை, பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றை ஆய்வதாக உள்ளது. அதிகாலையில் எழுதல். சங்ககால எளிய மக்கள் உழைக்கும் வர்க்கத்தினை சார்ந்தவர்கள். இவர்கள் சூரியன் உதயமாவதற்கு முன் விழித்தெழுந்தனர். துயில் எழுவதற்கு சேவலின் கூவலும் பிற பறவைகளின் ஒலியும் துணை செய்தன. இவை மட்டுமல்லாமல் அந்தணர்கள் ஓதும் மந்திர துதியும் இசைக்கலைஞர்கள் எழுப்பும் இசை ஒலியும் அரண்மனையில் ஒலிக்கும் முரசும் மக்களை விழித்தெழச் செய்தன. நான்மறை கேள்வி நவில்குரல் எடுப்ப ஏம இன்துயில் எழுதல் அல்லதே வாழிய வஞ்சியும் கோழியும் போலக் கோழியும் எழாது எம்பர் ஊர் துயிலே. பொய்கையில் இசைப்பாடும் வண்டுகளைப் போல் அந்தணர்கள் வேதம் பாடத் தொடங்குகின்றனர். கோழியும் மற்ற பறவைகளும் எழுப்பும் ஓசையைக் கேட்டு மக்கள் எழுகின்றனர். தை நீராடல். திருமணமாகாத இளம் கன்னிப் பெண்கள் மார்கழி மாதம் முழு நிலா நாள் தொடங்கி தை மாதம் முழு நிலா நாள் வரை நீராடி நோன்பு இருப்பர். இதனை தை நீராடல் என்று அழைப்பர். இவ்வாறு நோன்பு இருக்கும் கன்னிப் பெண்கள் மரத்தால் ஆன பாவையை வைத்து வழிபடுவார்கள். இதன் பயனாக அவர்களை விரும்பியவர்கள் கணவனாக கிடைக்கப் பெறுவார்கள் என்பது சங்ககால மகளிரின் நம்பிக்கை. இதனை உண்டியார் தாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவர் எங்கணவர் ஆவர் என்ற திருவெம்பாவை பாடலும், தையில் நீராடிய தவம் தலைப்பாடுவாயோ என்ற கலித்தொகை பாடலும் வரியும் குறிப்பிடுவதை காணலாம். உணவு முறைகள். சங்ககால மக்களின் பண்பாடுகளில் உணவுப் பொருட்கள் அவர்கள் உட்கொள்ளும் உணவு முறைகளும் முக்கிய பங்கு பெறுகின்றன. அவர்கள் வாழும் நிலத்தின் தன்மைக்கு ஏற்பவும் பருவகால மாற்றத்திற்கு ஏற்றவாறும் அவர்கள் செய்யும் உற்பத்தி முறைகளுக்கு ஏற்றவாறும் உணவு அமைகின்றது. சங்க இலக்கியம் உணவு என்பது நிலத்தோடு நீரே என்று குறிப்பிடுகிறது. பழந்தமிழர்கள் இயற்கையாக கிடைக்கப்பெற்ற தாவரங்களையும் உயிரினங்களையும் உணவுப் பொருட்களாக பயன்படுத்தினர். அவர்கள் உட்கொள்ளும் உணவுப் பொருட்கள் உடல் நலத்திற்கு ஏற்றவையாக இருந்தன. மா, பலா, வாழை போன்ற பழ வகைகளும் அவரை, துவரை, தினை, வரகு, சாமை போன்ற சிறுதானிய பயிர் வகைகளும் உணவுப் பொருட்களாக விளங்கின. இதன் காரணமாக அக்கால மக்கள் கட்டான உடல் அழகுடன் நோயற்ற வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தனர். ஆடைகள். மனித சமுதாயத்திற்கு ஆடை மிக இன்றியமையாததாக திகழ்கின்றது. ஏனென்றால் மனிதனின் மானத்தை மறைக்கும் கருவி ஆடை. இதனை ஆடையில்லா மனிதன் அரை மனிதன் என்ற பழமொழி மூலம் அறியலாம். ஆடைகள் மனிதனின் பண்பையும் அவன் பெற்றுள்ள பொருளாதார சிறப்பினையும் பிரதிபலிப்பனவாக உள்ளன. சங்க காலத்தில் ஆடையை உடை, தலை, துகில், கலிங்கம், அருவை, சிதார், உடை, ஆடை, கச்சு, ஈரணி, தானை, போர்வை, கலாகம், கச்சம், கச்சை, பட்டகம், நூல், பக்குடை என பலவாறு அழைத்துள்ளனர். கல்வி. உலக உயிரினங்களில் தலை சிறந்த இனம் மனித இனம். ஏனென்றால் நல்லது கெட்டது என்று வகை பிரித்து பார்க்கும் பகுத்தறியும் குணம் படைத்தவன் மனிதன். மனிதனின் அறிவின் வளர்ச்சிக்கு முதன்மையானதும் அடி அடிப்படையானதும் கல்வி. விலங்கு நிலையில் இருக்கும் மனிதனை பகுத்தறியும் தன்மைக்கு பக்குவப்படுத்துவது கல்வி. கல்வியானது கற்பவரின் சிந்தனையை தூண்ட வேண்டும். தன்னம்பிக்கை, சேவை, மனிதநேயம் போன்றவற்றை தர வேண்டும். அத்தகைய கல்வியை மனித இனம் கசடற கற்க வேண்டும். ஆதலால் தான் வள்ளுவர் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கல்வியின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றுகிறார். கலை. பண்டைய தமிழர்களிடையே கல்வியறிவுடன் கலை உணர்வும் கலந்திருந்தது. தங்கள் மனதில் தோன்றிய கற்பனை வளத்தினை கலையாக வெளிப்படுத்தினர். கலை என்னும் சொல் கல் எனும் ஏவல் பகுதியிலிருந்து வந்ததாகும். கல்வி என்ற சொல்லிற்கு இதுவே முதல்நிலையாகும். கலைகளில் கவின்கலை, நுண்கலை, நற்கலை, அழகுக்கலை என பல பெயர்கள் உண்டு. மேலும் சிற்பம், ஓவியம், இசை, நடனம், நாடகம் போன்றவை தமிழரின் அழகு கலையில் முக்கிய பங்கு பெறுவனவாகும். பண்டைய தமிழர்கள் ஆயக்கலைகள் அறுபத்து நான்கு என்று குறிப்பிடுகின்றனர். இதனை ஆயக்கலைகள் அறுபத்து நான்கினையும் என்று மணிமேகலை குறிப்பிடுகிறது. போர். சங்ககால தமிழகம் மூன்று பேரரசர்களாலும் பல குறுநில மன்னர்களாலும் ஆளப்பட்டது. இவர்களிடையே ஓயாது போர்கள் நிகழ்ந்த வண்ணமிருந்தன. இதற்கு பல காரணங்களை கூறலாம். மண்ணாசை, புகழ், போரில் இறப்பவர்கள் வீரில் சுவர்க்கம் பெறுவர் என்ற நம்பிக்கை, பேரரசனாக நாட்டை ஆள வேண்டும் என்ற பேராசை, பெண் மீது இருக்கும் மோகம் என பல காரணங்களை கூறலாம். விழாக்கள். மக்களின் வாழ்க்கையில் சோர்வினை போக்கி இன்பமும் மலர்ச்சியும் புத்துணர்ச்சியும் ஏற்படுத்துவதாக விழாக்கள் அமைவன. இவற்றின் நோக்கம் மக்களை ஒன்றுபடுத்தி அக்கால மக்களின் கலாச்சார பண்பாட்டினை எடுத்துக்காட்டும் கால கண்ணாடியாக விளங்குகின்றன. தமிழர்கள் கொண்டாடிய விழாக்கள் பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்றன. அவற்றுள் சில சமய தொடர்பானவை, சில சமூக தொடர்புடையவை. நகரங்கள் விழவு மேற்பட்ட பலவிடல் மூதூர் என்று பாராட்டிப் பெற்றன. பள்ளர், கூத்தர் முதலிய கலைஞர்களும் விழாக்களில் ஆடியும் பாடியும் மக்களை மகிழ்வித்துள்ளனர். பண்டைய இலக்கியங்களில் விழாவினை விழவு, விழா, சாறு என்ற சொற்களால் குறிப்பிடுகின்றன. திருமணம். இரு மனங்கள் இணைவதே திருமணம் என்று குறிப்பிடுகின்றனர். மனித வாழ்க்கையில் இது ஓர் இன்றியமையாத நிகழ்வாகும். தனி மனிதனை சமுதாயத்தின் உறுப்பினராக அங்கீகரிக்கும் தகுதியாக விளங்குகிறது. ஆதலால் தான் திருமண உறவு முறை முக்கியத்துவம் பெறுகிறது. களவில் இணைந்த தலைமக்கள் இடையே கருத்து வேறுபாடு தோன்றிய பின் கரணம் தோன்றியது என்று திருமணம் தோற்றம் குறித்து தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். இதனை பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப என்ற நூற்பா மூலம் அறியலாம். விருந்தோம்பல். பண்டைய தமிழரிடம் விருந்தோம்பல் பண்பாடு மிகச் சிறப்பாக அமையப் பெற்றிருந்தது. இப்பண்பாடு தமிழரின் இல்லற வாழ்க்கையை அளக்க உதவும் அளவுகோலாகவும் விளங்குகின்றது. தாம் உண்ணும் உணவு எதுவாக இருந்தாலும் அதனை தம்மை நாடி வந்த விருந்தினர்களுக்கும் கொடுத்து தாமும் உண்டு மகிழ்ந்தனர். தெரிந்த உறவினர்கள் மட்டுமே அன்றி முன்பின் தெரியாத அயலவர்களும் உணவிட்டு அகமகிழ்ந்தனர். விருந்தோம்பல் பண்பு இல்லற மகளிரின் இன்றியமையாத பண்புகளுள் ஒன்றாக விளங்குகிறது. பெண்ணிற்கு இலக்கணம் கூறும் தொல்காப்பியர் விருந்தோம்பல் பண்பாட்டையும் சேர்த்து விருந்து புறந்திருத்தலும் சுற்றம் ஓம்பலும் என்று குறிப்பிடுகிறார். ஈகை. ஈகை என்பது பொருள் உடையவர்கள் இல்லாதவர்களுக்கு வழங்குவது. இது எவ்வித எதிர்பார்ப்பும் திரும்பப் பெறும் தன்மையும் அற்றது. உலகத்தார் போற்றும் அறங்களில் முதன்மை இடம் பெறுவது. அறங்களில் சிறந்தது. மனித நேயத்தின் அடிப்படையாக திகழ்வது ஈகைப் பண்பு. செல்வத்துப் பயனை ஈதல் துய்ப்போம் எனினே துய்ப்பு நல பலவே. பிறருக்குக் கொடுத்து தானும் உண்டு வாழ்வதே வாழ்க்கை. ஈகை குணம் தனிமனித சிந்தனையில் தோன்றி சமுதாய பயனுடையதாக அமைகின்றது. வறுமையில் வாடும் மக்களுக்கு தம்மால் இயன்ற உதவிகளை செய்யும் போது அச்செயல் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால் தான் இலகு உலக இன்பங்களில் ஈகை இன்பம் உயர்ந்ததாக உலகத்தார் போற்றுகின்றனர். அனைவருக்கும் நன்றி.